கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடத்தப்பட்ட இலவச மருத்துவ முகாம். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை ஆரம்பித்ததிலிருந்தே தளபதியின் தொண்டர்கள் களத்தில் இறங்கி மக்கள் பணியாற்றி வருகின்றனர். குறிப்பாக அடித்தட்டு மக்களை தேடி சென்று அவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றி வருகின்றனர். இதனால் தளபதியின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. தளபதியின் தொண்டர்களும் தளபதிக்கு பக்கபலமாக மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் டாக்டர் பிரேம் லாரன்ஸ் தலைமையில் இலவச மருத்துவ முகாமானது நடத்தப்பட்டுள்ளது. இந்த மருத்துவ முகாமில் கண் பார்வை குறைபாடுடையவர்களுக்கு பரிசோதனை செய்து கண் கண்ணாடிகள் வழங்கப்பட்டது. அதோடு நீரிழிவு நோயாளிகளை பரிசோதனை செய்து அவர்களுக்கான மருந்துகளும் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இலவசமாக தீர்வுகள் வழங்கப்பட்டது. இதனால் பயனடைந்த மக்கள் டாக்டர் பிரேம் லாரன்ஸ் அவர்களுக்கும் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்தனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்சேவையை அப்பகுதி மக்கள் பாராட்டியுள்ளனர்.